வணக்கம். இன்றைக்கி Hema Samayalarai யில் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு நிறைய மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை 2-3 டைம் கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தேனோ அதே கப்பில் 1/4 கப் அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துருவல். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சியில் போட்டு 1-2 அரிசியை வந்துட்டு உடச்சிக்கலாம். அரிசியை மிக்சியில் போட்டுட்டேன். தண்ணி இல்லாமல் போட்டிருக்கேன். அந்த தண்ணியை வந்துட்டு கீழே ஊற்றக்கூடாது. அதே வந்து கஞ்சி நம்ம வேக வைக்கும்போது குக்கரில் போட்டு அந்த தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் 1-2 உடச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டு குருணை அரிசி மாதிரி இந்த மாதிரி உடச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ இது குக்கரில் போட்டு பருப்பு கூட சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போது அரைச்ச அரிசியை வந்துட்டு குக்கரில் போட்டேன் நான். அது கூடயே கழுவி வச்ச பாசி பருப்பையும் போட்டுடலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு கப்பு அரிசிங்கிறதுனால 1.25 கப்பு இருக்குது இப்போ பருப்போடு சேர்த்து. அதனால் இப்போ வந்துட்டு ஒரு 2 மடங்கு 3 மடங்கு தண்ணி வந்துட்டு அதிகமாக ஊற்றிக்கணும். கஞ்சிங்கிறதுனால ஒரு 3 மடங்கு தண்ணியே வந்துட்டு ஊற்றலாம். இதை அரிசி ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து இது கூட நான் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் போடுறேன். எல்லாம் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இதில் வந்துட்டு ஒரு 8 விசில் விடலாம். இப்போது இது வந்துட்டு ஒரு 8லேருந்து 10 விசில் வரையும் விட்டுருக்கேன் நான். எடுத்துடலாம். தண்ணி கஞ்சிங்கிறதுனால அதிகமாக வச்சோம் இல்லையா, அதனால் மேலே வளைஞ்சு வந்திருக்கு. கஞ்சி பாருங்கள், நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். சாப்பிடும்போது தேங்காய் துருவல் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஃபன் இது. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.